பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.3இல் 10வது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பெட்டியில் 20 குறைபாடில்லாத விளக்குகளும் ஒரு சில குறைபாடுடைய விளக்குகளும் உள்ளன. பெட்டியிலிருந்து சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு விளக்கானது குறைபாடுடையதாக இருப்பதற்கான வாய்ப்பு 3/8 எனில் குறைபாடுடைய விளக்குகளின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. மொத்த விளக்குகளின் எண்ணிக்கை எனும் பொழுது குறைபாடு இல்லாத விளக்கு, குறைபாடு உடைய விளக்கு இரண்டுகளின் கூடுதலுமே சேரும். அப்போ கூறுவெளி எழுதிக்கலாம். கூறுவெளி எஸ் என்பது 20 குறைபாடில்லாத விளக்குகள் மற்றும் குறைபாடு உடைய விளக்குகளின் எண்ணிக்கை தெரியாது, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸு குறைபாடுடைய விளக்குகள், இது ரெண்டுமே சேரும். இப்போ என் ஆஃப் எஸ் கூடுதல் எழுதிக்கலாம், 20 ப்ளஸ் எக்ஸு. குறைபாடுடைய விளக்கு கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துக்கலாம். அந்த இப்போ அதனுடைய நிகழ்தகவு நமக்கு 3/8ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. குறைபாடுடைய விளக்கு எடுப்பதற்கான நிகழ்ச்சி ஏ என்க. N of A equal to குறைபாடுடைய விளக்குகளின் எண்ணிக்கை என்னன்னு எடுத்திருக்கிறோம், எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். அப்போ என் ஆஃப் ஏ என்பது X. P of A equal to சூத்திரமானது n of A by n of S. N of A என்பது எக்ஸு, என் ஆஃப் எஸ் என்பது 20 ப்ளஸ் எக்ஸு. இதில் குறைபாடுடைய விளக்கு எடுப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கொடுத்துட்டாங்க கேள்வியிலேயே. 3/8ன்னு கொடுத்துட்டு எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ பி ஆஃப் ஏவின் மதிப்பானது, நிகழ்தகவின் மதிப்பானது 3/8 ஆனது எதற்கு சமம்? எக்ஸ் பை 20 ப்ளஸ் எக்ஸு. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். 3 பெருக்கல் 20 ப்ளஸ் எக்ஸு கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம். வலது பக்கம் 8 பெருக்கல் எக்ஸு 8 எக்ஸு. 3 பெருக்கல் 2 6, 60 ப்ளஸ் 3 எக்ஸு ஈக்குவல் டு 8 எக்ஸு. அனைத்து மதிப்புகளை இடது பக்கம் கொண்டு வந்துக்கலாம். 3 எக்ஸ், எக்ஸின் மதிப்பு தான் வேணுங்கிறப்ப எக்ஸ் இடது பக்கமும் மாறிலி உறுப்பு வலது பக்கமும் கொண்டு போயிட்டோம்னா 3 எக்ஸு ப்ளஸ் 8 எக்ஸ் இடது பக்கம் வரப்போ மைனஸ் 8 எக்ஸு ப்ளஸ் 60 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 60ன்னு ஆகும். ரெண்டை கழிச்சிட்டோம்னா 5 எக்ஸு மைனஸ் 5 எக்ஸு. பெரிய எண்ணோட குறி எதிர்குறியாக இருக்கிறதால ஆன்சரில் எதிர்குறி வரும், ஈக்குவல் டு மைனஸ் 60. Minus minus both side cancel ஆயிடுச்சுன்னா 5 எக்ஸ் ஈக்குவல் டு 60. எக்ஸின் மதிப்பு வேணுங்கிறப்ப பெருக்கல்ல இருக்கக்கூடிய 5 வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல ஆயிடும். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு மீதி 1, 10, 2 5 10. எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது 12 என கிடைத்துள்ளது. 12 என்பது எதை குறிப்பிடும்? குறைபாடுடைய விளக்குகளின் எண்ணிக்கை. தேர்ஃபோர் குறைபாடுடைய விளக்குகளின் எண்ணிக்கை 12 ஆகும். Thank you.